எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி, ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில் படிக்கிற படிக்கப் போகிற மாணவர்கள் பதினாறு விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்த பெருமானுடைய பாதங்களை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. ஒரு ஜாதகம் வந்தது. அந்த ஜாதகத்துக்கு சில பலன்கள் சொன்னோம், ஒத்துக்கொண்டார். பாட்டனார், தகப்பனார் தான். அப்ப இந்த ஜாதகர் மூன்று தலைமுறைகளாக அந்த தொழிலை செஞ்சுட்டு வராங்க, நகைக்கடை வச்சிருக்கிற தொழில். அப்ப லக்னாதிபதியும் பத்தாம் அதிபதியும் சம்பந்தப்படாமல் இருந்தால் அவர்கள் அந்த தொழிலில் புகழ் அடைய முடியாது. வருவாய் வரும், ஆனா நிரந்தர வருவாய் வராது. அப்பேற்பட்ட ஜாதகருக்கு நாம் சில விஷயங்கள் சொன்னோம். இதுல ஜாதகர் ஆண், நம்ம அந்த குறிப்பை சொல்றேன், பிறந்த குறிப்பை. ஜாதகர் ஆண், பிறந்த தேதி ஏழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, இரண்டு மணி ஒரு நிமிடங்கள் அதிகாலை, ஈரோடு மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. கடகலக்கணம் இரண்டில் மாந்தி, மூணாம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன், நாலாம் இடத்துல குரு பகவான் சனி பகவான், செவ்வாய் விருச்சகத்தில், கேது பகவான் ஆறுல, சந்திரன் ரிஷபத்தில், ராகு மிதுனத்தில். கிருஷ்ணபக்ஷ பஞ்சமியில பிறந்திருக்காங்க. மிதுனமும் கன்னியும் திதி சூனிய வீடுகளாக வருகிறது. புதன் பகவானே திதி சூனிய வீட்டு அதிபதியாக வருகிறார். புதன் பகவான் அஸ்தங்கம் வக்ரம் அடைந்திருக்கிறார். இப்ப நவாம்ச கட்டம். த தனுசு லக்னம், லக்னத்துல செவ்வாய், மூன்றில் ராகு, நான்கில் சந்திரன் குரு, ஐந்தில் புதன் சுக்கிரன், ஏழில சூரியன், சிம்மத்துல கேது, சனி பகவான் வர்க்கோத்தமம், மாந்தி விருச்சகத்துல, செவ்வாய் தனுசுல. சூரிய தசை ஏழு மாசம் இருக்கப்ப பிறந்திருக்காங்க. குரு தசையில குரு புத்தி ஓடிட்டு இருக்கு. அப்ப குரு பகவான் எங்கே இருக்கிறார்? நாளில். கூட யார் இருக்கிறாரு? சனி பகவான். புதன் புத்தி ஓடிட்டு இருக்கு. அப்ப திசாநாதனுக்கு மறைவான இடங்களில் புத்திநாதன் இருந்தால் என்ன பலன் என்பதை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் பாடத்திட்டத்தில் இருக்குது, கூர்ந்து கவனிக்க வேண்டும்.
நுட்பமான விஷயம் இதில் இருக்கிறது. ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்களுக்கு நம்ம அடிப்படை பாடம் என்ன சொல்லியிருக்கோம்? திசாபுத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு கிரகம் ஆதிபத்திய பலன், நின்ற பலன், பார்த்தவர் பலன், சேர்ந்தவர் பலன், வீடு கொடுத்தவர், சாரநாதன், நவாம்சம், வர்க்கச்சக்கரம் இவற்றை பார்த்து பலனை வரையறுக்க வேண்டும். கூடவே சுருதிகளையும் ஆதார சுருதிகளையும் நாம் வாடிக்கையாளர்களுக்கு சொல்ல வேண்டும் என்று நம் பாடத்திட்டத்தில் இருக்குது. அப்படிதான் நம்ம இந்த ஜாதகருக்கு சொன்னோம். இவர் குருதசை ஆரம்பிச்சிருக்கு. சூரிய தசை ஒரு ஏழு மாசம்தான் இருந்திருக்கு. எண்பத்தி ரெண்டுல பிறந்திருக்காங்க. தற்பொழுது குரு தசையில புதன் புத்தி. குரு பகவான் லக்னத்துக்கு எந்த வீட்டுக்கு அதிபதியா வராருங்க? ஆறாம் அதிபதியாகவும் ஒன்பதாம் அதிபதியாகவும் வருகிறார். ஆறு ஒன்பது சம்பந்தப்படுது. அப்போ ராசிக்கு பாருங்க, எட்டும் பதினொன்னும் சம்பந்தப்படுகிறது. அவர்கள் ராசிக்கு ஆறில் மறைந்து லக்னத்துக்கு நாலில் நின்று திசையை நடத்துகிறாங்க. குரு திசையில புதன் புத்தி. புதன் அஸ்தங்கம் ஆகிறார், வக்ரம் ஆடுகிறார், திதிசூன்ய ராசி அதிபதியாக வருகிறார். நவாம்சத்தில் மேசத்தில் சுக்கிரனுடன் சேர்ந்திருப்பதை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் கவனிக்க வேண்டும். அப்போ இந்த குரு தசை ஆரம்பிச்ச உடனே குரு என்பது தங்கத்துக்குரிய ஒரு கிரகம். அப்ப குரு கிரகம் குறிப்பாக ஆண்களுக்கு, பெண்கள் எப்பயுமே அது குரு அவங்க பெனிஃபிட்டா இருக்குது, அவங்க அணிந்து கொள்ளக்கூடிய உரிமைகள் இருக்கிறதுனால அதை பத்தி நம்ம பேச வேண்டாம். இவர் தங்கத்தை முதலீடாக வைத்து தொழில் செய்கிறார், நகை சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அப்ப இவருக்கு லக்னாதிபதி சந்திரன் சூரியனுடன் சம்பந்தப்படுகிறார். நவாம்சத்தில் சூரியன் மிதுனத்தில் இருக்கிறார். அப்போ குரு சம்பந்தப்படல. ராசிக்கு பத்தாம் அதிபதி சனி பகவான், அவர் குருவுடன் சம்பந்தப்படுகிறார். ஆனால் அவரு ஒரு பத்தாம் அதிபதியா இருக்காங்க. அவரே பார்த்தீங்கன்னா எட்டாம் அதிபதியாக குரு வர்றதுனால இவருக்கு தங்கம் சார்ந்த தொழிலில் மேன்மை அடைவதற்கு வாய்ப்பில்லை. ராசிக்கு பத்தில் இருக்கு. சனி பகவானோட குரு பகவான் பதினொன்றாம் அதிபதியாக சேர்ந்தாலும் கூட இந்த இடத்தில் குரு பகவான் தொழிலை நஷ்டப்படுத்துகிற மாதிரி தான் செயல்படுவார். ஏன் செயல்படுவார்? ஆதிபத்தியத்தின் பலன் அப்படி இருக்கு. நவாம்சத்துல மீனத்தில் சந்திரனுடன் குரு பகவான் இருப்பதை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் கவனிக்க வேண்டும். அப்ப சந்திரன் குருவும் மீனத்தில் இருந்தா என்ன பலன் நம்ம படிச்சிருக்கோம், அது பொருந்தி வருது. அப்ப இவருடைய ஜாதக பிரகாரம் குரு தசையில் புதன் புத்தியில் தன்னுடைய பூர்வீக தொழிலை விட்டுவிட்டு இன்னொரு தொழிலுக்கு போயிட்டார். என்ன தொழிலுங்க? சனி பகவான் வறண்ட தானியங்கள். அப்ப தானியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அவரு பயணப்படுகிறார். இதை நாம் உறுதியாக பார்த்து கொள்ள வேண்டும். இதுக்கு ஒரு பாடல் வேண்டும் அல்லவா? ஜாதக அலங்கார பாடல் நானூத்தி பதிமூணு. மேவும் ஒன்பான் அதிபதியை விட எட்டாம் ஆதி பலவானாய். இவருக்கு ஒன்பதாம் அதிபதி யாருங்க? குரு பகவான். எட்டாம் அதிபதி சனி பகவான். ஒன்பதாம் அதிபதியை விட சனி எட்டாம் அதிபதி பலமானால், அப்போ ஒன்பதாம் அதிபதி குரு மீனத்தில் இருக்கிறார். அஷ்டமாதிபதி சனி பகவான் வர்க்கோத்தமம் அடைகிறார். மேவும் ஒன்பதாம் அதிபதியை விட எட்டாதி பல பலவானாய் தாவி இருக்க தரித்திரமே. எப்ப தரித்திரங்க? அந்த எட்டாம் அதிபதி அல்லது ஒன்பதாம் அதிபதி திசை வந்தால் உறுதியாக நடக்கும். தபணன் நீசா அங்கிசம் தன்னில் மேவி இருக்க, தபணன்னா சூரியன், தபண நீசா அங்கிசம் தன்னில் மேவி இருக்க லாபாதிபதி விரவ தரித்திர யோகம். அப்ப சூரியன் நவாம்சத்தில் நீசமாகி இருந்தாலும் சூரிய பகவானுடன் பதினொன்னாம் அதிபதி சேர்ந்திருந்தாலும் அவர்களுக்கு என்ன வருங்க? தரித்திரம் வரும். அப்போ இங்க சூரியன் இரண்டாம் வீட்டு அதிபதி, அவர் மூன்றில் திதி சூனிய வீட்டு அதிபதியுடன் மறைகிறார். பதினொன்னாம் அதிபதி சுக்கிரன், அவரும் சூரியனுடன் சேர்ந்து மூணாம் வீட்டில் மறைகிறார். கூடவே திதி சூனிய வீட்டில் இருக்கிறார். ராசிநாதன் நீசமாக இருப்பதையும் திசாநாதன் நீசமாக இருப்பதையும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் நன்கு கவனிக்க வேண்டும். விரவ தரித்திர யோகம் ஏவும் வெளியாய் ஜோதிடத்தோர் இயம்பும் பலன்கள் இவைதாமே. மேவும் ஒன்பான் அதிபதியை விட எட்டாதி பலவானாய் தாவி இருக்க தரித்திரமே. தவண நீச அங்கிசம் தன்னில் மேவி இருக்க லாபாதிபதி விரவ தரித்திர யோகம். எனவே ஒரு ஜாதகத்தை எடுக்கிற பொழுது சூரிய பக எந்த கிரகம் வேணாலும் இருக்கலாம். அப்போ இரண்டு கிரகங்கள் சேர்ந்திருக்கிற பொழுது ஆதிபத்தியத்தின் பிரகாரம் சாரம் கொடுத்தவர், வீடு கொடுத்தவர், பார்த்தவர், சேர்ந்தவர் இவர்கள் லக்னத்திற்கு நாளில் அமர்ந்தாலும் ராசிக்கு ஆறில் அமர்வதை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் கவனிக்க வேண்டும். இந்த கிரகம் நின்ற வீட்டதிபதி பலமில்லை, சாரநாதனும் பலமில்லை. குரு நின்ற வீட்டு அதிபதி பனிரெண்டாம் இடத்துடன் தொடர்பும் அந்த பனிரெண்டாம் இடத்து அதிபதிக்கு நின்ற அவர் நின்ற வீட்டதிபதி பலவீனமாக இருப்பதனாலும் அவர்கள் தன்னுடைய தீய பலன்களை அள்ளி தருவார்கள். எனவே குரு குருவுக்குரிய உலோகம் தங்கம், இவர் தங்க வேலையில் ஈடுபட்டால் தரித்திர யோகமே மிஞ்சும். எனவே ஒரு ஜாதகத்தில் ஒரு பலனை தீர்மானிப்பதற்கு, தொழிலை தீர்மானிப்பதற்கு ராசியில் பத்தாம் அதிபதி யாரோ அவர் நவாம்சத்தில் எங்க உள்ளாரோ அவருடைய தொழிலை அல்லது சேர்ந்தவர் தொழிலை அல்லது பார்த்தவர் தொழிலை எடுத்தால் வெற்றி நிச்சயம் என்கின்ற மங்களேஸ்வரியம் பாடல் இங்கே நமக்கு விரிவாக விளக்கமாக தெரிகிறது. ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இந்த ஜாதகம் இருக்கிறது. ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியினுடைய இரண்டாம் ஆண்டு பாடத்திட்டங்கள் வந்து கொண்டிருக்கிறது.
இந்த ஆண்டு இறுதியில் நாங்கள் பாடத்திட்டம் நடத்துகிறோம். ஆதார சுருதிகளும் உதாரண ஜாதகங்களுடன் நாங்கள் பயணிக்கிறோம். பலர் நடக்காத பாதை, பாக்கியாதிபதி ஒன்பதாம் அதிபதி வலுப்பெற்றவர்கள் எங்களுடன் சேர்வார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறுநூறு ஜாதகங்கள், பரிகாரங்கள், கோயில்கள், தலவிருட்சங்கள், சித்தர் சமாதி வழிபாடு இவை தான் சொல்கிறோம். இந்த ஆண்டு இறுதியில் வகுப்பு ஆரம்பிக்க போகிறது. வாய்ப்பு இருப்பவர்கள் அடிப்படை தெரிஞ்சாலும் சரி, இல்லை தெரிஞ்சு கொள்ள வேண்டும் என்று ஆரம்ப இருப்பவர்கள் முதல் மூன்று மாத காலம் அடிப்படையை ஒரு ரிவ்யூ மாதிரி, ஒரு ரெஃப்ரெஷ் மாதிரி பண்ணிடுறோம். அதுக்கப்புறம் மொதல் அது வரக்கூடிய ஒன்பது மாதங்களும் உதாரண ஜாதகங்களுடனும் ஆதார சுருதிகளுடன் பயணிக்கிறோம். பல்வேறு வகையான நூ நூல்கள் இருக்கிறது, எண்கணிதம் இருக்கிறது, வண்ணக்கற்கள், வாழ்க்கையை மாற்றும் வண்ணக்கற்களும் பாடத்திட்டத்தில் இருக்கிறது, திருமண பொருத்தம் இருக்கிறது, பரிகாரங்கள் இருக்கிறது. எல்லாத்துக்கும் ஸ்பைரல் பைண்டிங் போட்டு ப பாடத்திட்டம் கொடுத்துட்றோம். மூன்று மாதத்துக்கு ஒரு தடவை நேரடி வகுப்பு. வாய்ப்பு இருப்பவர்கள் சேரலாம், பலர் நடக்காத பாதையில், பாரம்பரிய பாதையில் என்று சொல்லி இன்றைய ஜோதிட பதிவை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.